அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்று தமிழ் தேசிய இனத்தின் முகம், முகவரி, அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழின தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. தமிழ் தேசிய இனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இனத்தோட அடையாளமா, தலைவரா, இறைவனா, எல்லாமுமா தலைவர் தான் இருக்கிறாரு. சில பேரை கேட்டா அது போல சில பேரோட புகைப்படத்தை பார்த்தாலே வீரம் வரும் அப்படிம்பாங்க, ஒழுக்கமா வாழணும்னு தோணும் அப்படிம்பாங்க, மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கணும் அப்படிம்பாங்க. அது போல உரிமைக்காக போராடி செத்தாலும் பரவாயில்ல, ஆனா உரிமையை மட்டும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி வீரமா இருக்கட்டும், ஒழுக்கமா இருக்கட்டும், நேர்மையா இருக்கட்டும், மற்றவங்களை பத்தி சிந்திக்கிறதா இருக்கட்டும், அப்படி அந்த பேருக்கு சொந்தக்காரரா கண்டிப்பா அந்த பேர் வந்து பிரபாகரன்ற பேரா தான் இருக்கும். அந்த புகைப்படத்துக்கு சொந்தக்காரரா தலைவர் பிரபாகரன் மட்டும்தான் அந்த தமிழினத்துல இருப்பாரு. என்னைக்குமே தலைவர் ஒரு அதிசயம் தான். இப்படிப்பட்ட ஒரு மாவீரனா, இப்படிப்பட்ட ஒரு மனிதரா எப்படி இருந்தாருங்கிறது நமக்கு பிரமிப்பு தான். அவரை வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு வயது இல்லைன்றதை விட அவரை வாழ்த்துறதுக்கு கூட இந்த உலகத்துல யாருக்குமே அந்த ஒரு தகுதி இருக்காது அப்படிங்கறத சொல்றோம். ஏன்னா அப்பேற்பட்ட மனிதனா அவர் வாழ்ந்த, அவரை வாழ்த்த அளவுக்கு இங்க யாரும் இல்ல. அதே போல அவரை வாழ்த்துற அளவுக்கு வார்த்தைகள் கூட இனிமையான வார்த்தைகள் வந்து கிடையாது. அப்படி ஒரு வாழ்வா வாழ்ந்த எங்களுடைய தலைவர் இன்னைக்கு அவருடைய 71வது பிறந்த நாள். அவருக்கு பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்களுடைய பிறந்த நாளை தெரிவிச்சுக்கிறோம். தலைவர் பிரபாகரன் வாழ்க.